Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையாக இட்லி சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் இட்லிக்கெலாம் தொட்டு சாப்பிட்டு ரொம்ப சுவையாக இருக்கும். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி. இன்றைக்கி நான் குக்கரில் இது எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். நம்ம இன்றைக்கி பாசிப்பருப்பில் தான் இந்த சாம்பார் வைக்க போகிறோம். ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை நம்ம நல்லா ரெண்டு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதோடவே பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோடு தக்காளி ஒன்று எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துக்கோங்க. ரெண்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கல்லுப்பு. இப்போது ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சாம்பார் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கர் மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது கரண்டியாலே லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சாம்பாருக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு ரொம்ப முக்கியம் இந்த சாம்பாருக்கு. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இது நல்லா தாளிச்சிக்கோங்க. இப்போது இந்த தாளிப்பை சாம்பாரில் ஊற்றிக்கலாம். இதோடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் சாம்பாரை மூடி கொதிக்க வைங்க. நம்ம இப்படி மூடி கொதிக்க வைக்கிறதுனால இந்த பெருஞ்சீரகம் ஸ்மெல்லும் கொத்தமல்லி ஸ்மெல்லும் இந்த சாம்பாரில் நல்லா இறங்கி சாம்பார் ரொம்ப மணமாக இருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். பாருங்கள், சாம்பார் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் சாம்பார் ஊற்றி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சூடான இட்லியில் இந்த சாம்பாரை நிறைய ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.